எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் புதிய பாடத்திட்டத்தில் இயல் இரண்டில் பிறகொரு நாள் கோடை அப்படிங்கிற செயல் பகுதியிலேருந்து நம்ம வினாடை பார்க்கலாம். பிறகொரு நாள் கவிதையின் ஆசிரியர் யாருன்னா ஐயப்ப மாதவன். பிறகொரு நாள் கவிதையின் ஆசிரியர் வந்து ஐயப்ப மாதவன். அடுத்து பிறகொரு நாள் கோடை இக்கவிதை இடம்பெற்றுள்ள நூல் எது ஐயப்பன் அப்படின்னா ஐயப்ப மாதவ மாதவன் கவிதைகள். பிறகொரு நாள் கோடை இக்கவிதை இடம்பெற்றுள்ள நூல் வந்து ஐயப்ப மாதவன் கவிதைகள். அடுத்து ஐயப்ப மாதவன் பிறந்த மாவட்டம் வந்து சிவகங்கை. ஐயப்ப மாதவன் பிறந்த மாவட்டம் எது அப்படின்னா சிவகங்கை. அடுத்து நரம்புகளுக்குள் வீணை மீட்டி கொண்டிருக்கிறது, நரம்புகளுக்குள் வீணை மீட்டி கொண்டிருக்கிறது என்று ஐயப்ப மாதவன் அவர்கள் குறிப்பிடுவது எது அப்படின்னா மலைத்துளிகளை. நரம்புகளுக்குள் வீணை மீட்டி கொண்டிருக்கிறது என்று ஐயப்ப மாதவன் அவர்கள் குறிப்பிடுவது வந்து எது அப்படின்னா மலைத்துளிகள். அடுத்து மழைக்காலத்தில் சூரியனின் திடீர் பயணம் மழை கனவிலிருந்து கனவிலிருந்து விடுபடுகிறது இவ்வூர். இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள தொடை நயம் என்ன அப்படின்னா அடிமோனை. மழைக்காலத்தில் சூரியனின் திடீர் பயணம் மழை கனவிலிருந்து விடுபடுகிறது இவ்வூர். இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள தொடைநயம் வந்து அடிமோனை. அடுத்து பொருள் கூறுக. நூர் நீர்ச்சுவடுகள் நீர் அடையாளங்கள். நீர்ச்சுவடுகள் பொருள் வந்து நீர் அடையாளங்கள். பீரிட பொருள் பொங்க. சங்கீதம் இசை. சங்கீதம் இசை. அடுத்து கோடை வெயில் காலம். அடுத்து இலக்கண குறிப்பு. மழைக்காலம் இருபெயரெட்டு பண்புத்தொகை. மழைக்காலம் வந்து இருபெயரெட்டு பண்புத்தொகை. நீர்ச்சுவடுகள் இரண்டாம் வேற்றுமை தரும் பயனும் உடன் தொக்க தொகையும். நீர்ச்சுவடுகள் வந்து இரண்டாம் வேற்றுமை தரும் பயனும் உடன் தொக்க தொகையும். அடுத்து குவித்து வினையெச்சம். குவித்து வினையெச்சம். தீட்டிய பெயரெச்சம். தீட்டிய பெயரெச்சம். அழிந்த பெயரெச்சம். ஒளிக்கதிர்கள் வினைத்தொகை. ஒளி ஒளிக்கதிர்கள் இலக்கண குறிப்பு வந்து வினைத்தொகை. அசைத்து இலக்கண குறிப்பு வினையெச்சம். கண்ட இலக்கண குறிப்பு வந்து பெயரெச்சம். அசைத்து வந்து வினை வினையெச்சம். கண்ட வந்து பெயரெச்சம். அடுத்து இறங்கிய வாங்கிய வியங்கோள் வினைமுற்று. இறங்கிய வாங்கிய இவை இரண்டும் இலக்கண குறிப்பு வந்து வியங்கோள் வினைமுற்று. அடுத்து ஏந்தி அப்படிங்கிறது வினையெச்சம். ஏந்தி அப்படின்னா வினையெச்சம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் டூ டூ ஏ எழுத போகிற எல்லாருக்குமே பயன் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன் கண்டிப்பாக. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு நம்ம அடுத்து இயல் இரண்டில் முதல் கல் உத்தம சோழன் எழுதிய முதல் கல் அதுலேருந்து வினாவிடை நம்ம பார்க்கலாம் தொடர்ச்சியாக. நன்றி.